வணக்கம், நான் ருத்ரவிநாயக பாண்டியன். எனக்கு ஜோதிட ஞானம் மற்றும் ஆன்மீக அறிவை வழங்கிய இந்த பிரபஞ்ச பேராற்றல் மற்றும் இயற்கைக்கு நன்றி தெரிவித்துக் கொண்டு இந்த பதிவினை வழங்குகின்றேன். நம்மகிட்ட ஒரு பெண் ஜாதகர் அவருடைய பிறந்த தகவல் கொடுத்து அவருடைய ஜாதகம் தொடர்பான விளக்கம் கேட்டிருந்தாங்க. அவர்களுக்கு என்ன தகவல் தேவைப்பட்டுச்சுன்னா, அவர்கள் வந்து MCA வரைக்கும் படிச்சிருக்காங்க. படித்த கல்விக்கான வேலை அமையவில்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதே போல் இப்போ வந்து அவங்க திருமணமாகி அவர்களுடைய கணவருடன் மாமனார் மாமியார் சார்ந்து வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். இவங்க வந்து மாமனார் மாமியார் வந்து ரொம்ப காசிப் பேசுகிறாங்க. அவங்க வந்து நான் இருக்கிறப்ப என்கிட்ட ஒரு மாதிரியும் கணவர்கிட்ட வேறு மாதிரியும் பேசுகிறாங்க. இதனால் அப்படி நடக்குது, அந்த பிரச்சனை சரியாகுமா அப்படிங்கிற மாதிரி கேட்டிருந்தாங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா, பெற்றோர்கள் முன்னாடி பார்த்தீங்கன்னா நான் நல்லா இருக்க மாதிரி இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஒரு வாழ்க்கையை வந்து ஒரு போலியாக வாழ்கிற மாதிரி இருக்குது. இதே நேரம் அவங்க கர்ப்பமாகவும் இருக்காங்க. இந்த காலகட்டத்தில் வந்து ஒரே குழப்பமாக இருக்கின்றதே, அதற்கான தீர்வு இருக்கா அப்படிங்கிற மாதிரி கேட்டிருந்தாங்க. நிச்சயமாக அவருடைய ஜாதகம் சார்ந்து அதற்கான தீர்வை நாம் தர முடியும். பொதுவாக குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனையே இந்த காசிப் தாங்க. எதையுமே பார்த்தீங்கன்னா சொந்த பந்தத்தில் ஒரு கூட்டமைப்பில் இருக்கிறப்ப அவங்கள பற்றி ஒரு நல்லது சொல்லணும்னா கூட ஒரு கெட்டதை வந்து அவங்களுக்கு தெரியாத மாதிரி பேசுகிறது வந்து மிக மிக தவறு. அதே போல் பார்த்தீங்கன்னா, குடும்பம் அப்படிங்கிறப்ப ஒரு உறவுகள் வந்து நீண்ட நாட்கள் நீடிக்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி காசிப் பேசுகிறத வந்து நீங்கள் தவிர்த்து தான் ஆகணும். நீங்கள் காசிப் பேசுனீங்கன்னா உங்களுக்கு பற்றி 4 பேர் வந்து வெளியில் வேறு மாதிரி பேசுவாங்க. அதனால் இது போன்ற பிரச்சனைகள் தான் குடும்பத்தில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய தடங்களே. அதனால் ஒரு குடும்பம் சார்ந்த ஒரு கூட்டமைப்பில் வந்து இதெல்லாம் தவிர்க்கிறது நல்லது. இன்னொன்று வந்து குடும்பம் அப்படிங்கிற உறவுன்னு போயிட்டோம்னா நம்ம வந்து சில கடமைகள் கட்டுப்பாடுகள் இருக்க தான் செய்யும். அதே நேரம் பார்த்தீங்கன்னா மாமனார் மாமியார் வயசானவங்களாக இருப்பாங்க. அவங்களுக்கு முடியாதவங்களா இருந்தாங்கன்னா அவங்களுக்கு உதவி செய்கிறது உங்களுக்கு ஏதோ ஒரு காலத்தில் நன்மை பயக்கும். அதே நேரம் உங்களுடைய தேவைகள் உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் வந்து கண்டிப்பாக கவனிச்சுக்கணும். அவர்களுக்கான தேவைகள் குறிப்பிட்ட அளவுக்கு நீங்கள் நிவர்த்தி செஞ்சுக்கணும். அவங்களும் அதை புரிஞ்சுக்கணும். ஏன்னா எல்லோரும் இது முன்னாடி மாதிரி உள்ள காலகட்டம் இல்லை. ஒரு 20 வருடத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்து திருமணமாகி மனைவிங்கிறவங்க ஒரு ஹவுஸ் ஒய்ஃபாக இருந்தால் தான் போதும், கணவரே வந்து சம்பாரித்து எல்லாமே பார்த்துக்கக்கூடிய காலகட்டம். தேவைகள் வந்து குறைவாக இருந்தது, காலகட்டம் சிறப்பாக இருந்தது. இன்றைக்கி உள்ள காலகட்டத்தில் தேவைகள் அதிகமாக இருக்குது. வீடு, வாகனம், சொத்து, குழந்தைகள் கல்வி, இது போன்று நம்ம செயல்படும் பட்சத்தில் பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து பொருளாதார வீக்கம் அதிகமாகிடுச்சு. பண தேவைகள் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டத்தில் 2 பேரும் வேலைக்கு போனால் தான் அந்த கால சூழல் வாழ்க்கை சூழலை வந்து சமாளிக்க முடியும். இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் நம்ம வாழும் பட்சத்தில் உங்களோட மருமகளாக இருக்கட்டும், உங்கள் குடும்பத்தில் இருக்கவங்களோட நீங்களும் அனுசரித்து போகணும். நீங்கள் குடும்ப வேலைகளை சற்று பார்க்கணும். உங்களோட ஆரோக்கியத்துக்கு முடிஞ்ச அளவுக்கு அவங்களும் சப்போர்ட் பண்ணுவாங்க, நீங்களும் அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். 2 பேரும் பரஸ்பரம் ஒரு புரிதல்ங்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். நான் நிறையா ஜாதகத்தில் நான் பார்த்த ஒரு வீக்கான விஷயம் என்னென்னா, உங்களோட ஜாதகம் வந்து ரொம்ப வலிமையாக இருக்கும், சிறப்பாக இருக்கும். இந்த குடும்பத்தில் இருக்கக்கூடிய அந்த பிணக்குனால பார்த்தீங்கன்னா அவர்கள் வந்து அவர்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் வந்து நிறையா வந்து மிஸ் ஆகிடுது. சில பேருக்கு அவங்களோட ஜாதகத்தை பார்த்து உறுதியாக சொல்ல முடியும் அரசு வேலை அவங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறது. ஆனால் பார்த்தீங்கன்னா கடைசியில் அந்த பலங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா இது மாதிரி குடும்பம் சார்ந்த டிரான்ஸ்ஃபர் ஆகிருக்கும். அந்த ஒரு 10ஆம் இடம் அப்படிங்கிறப்போ மாமியார் அமைப்பு குறிக்கிறது. அது வந்து வலுவாக இருக்கும். அந்த பலங்கள் வந்து மாமியார் போன்ற அமைப்புகளில் டிரான்ஸ்ஃபர் ஆகிறதுனால அந்த பலன்களை அவங்க சரியாக அரசு வேலை பொதுப்பணி சார்ந்து அனுபவிக்க முடியாமல் போயிடும். இதுக்காக தான் சொல்கிறேன், எல்லாருமே வந்து நல்லவங்க தான். எல்லாருக்கும் ஒரு பரஸ்பரம் புரிதல் வேணும். எல்லாருமே வந்து நல்லா இருக்கணும். இவங்க சரி அவங்க தவறு அப்படிங்கிற ஒரு கோட்பாடே கிடையாது. முன்னாடி உள்ள காலகட்டம் வேறு, இப்போ உள்ள காலகட்டம் வேறு. அதுக்கு தகுந்த மாதிரி புரிந்து கொண்டு, ஏன்னா பசங்களை வளர்க்குறோம், வளர்த்தா வந்து அவங்க வந்து நம்மளை வயசான காலத்தில் பார்த்துக்கணும் அப்படிங்கிறதுல எந்த தவறும் இல்லை. அதே நேரம் அவங்க வந்து எந்த அளவில் அவங்களாலே உதவ முடியும், அவங்களுக்கும் நேரம், அவங்களுக்கும் வாழ்க்கை இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு ஒரு பரஸ்பரம் புரிதலோட அவர்களுக்கான விட்டு கொடுத்து வாழக்கூடிய தன்மை வந்து மிக மிக அவசியம். இது வந்து பொதுவான ஒரு கோட்பாடு. மற்றபடி அவருக்கு வந்து ஜாதகம் சம்மந்தப்பட்ட அடிப்படையில் வந்து இவர் கேட்ட அமைப்புக்கு வந்து அது வந்து லிங்க் இருக்கா அப்படின்னு பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். அவருடைய நவாம்சம் மற்றும் ராசி கட்டம் கொடுக்கப்பட்டுள்ளதுங்க. நவாம்சத்தின் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா அவருக்கு லக்னத்தில் சுக்கிரன், மூன்றாம் இடத்துல செவ்வாய் கேது, 5ல் சனி ஆட்சியாகவும், ஆறாம் இடத்துல மாந்தியும், ஏழாம் இடத்துல புதன், எட்டாம் இடத்துல சந்திரன் உச்சமாக சூரியனுடன் குருவோடு சேர்ந்த அமைப்பு இருக்குங்க. ஒன்பதாம் இடத்துல ராகு. பொதுவாக நவாம்சம் நம்ம பார்க்குறப்ப 3 கேட்டகரியாக பார்க்கணும். அவங்களோட திருமணம் சார்ந்து பார்க்கலாம், ஆரோக்கியம் சார்ந்து பார்க்கணும், மற்றபடி அவங்களுக்கு வாழ்வியல் தேவை ஏதாவது குறிப்பிட்ட தேவை இருந்துச்சுன்னா பார்க்கலாம். இது வந்து ஆரோக்கியம் சம்மந்தம் பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு அடிவயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்குங்க. என்னதான் சுக்கிரன் ஆட்சியாக இருந்தாலும் அடிவயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்கும். மற்றபடி வந்து பெரிய ஒரு வீக்னஸ் இருக்கான்னா இல்லை. ஓரளவு நவாம்சம் வந்து சிறப்பாக இருக்குது. திருமணம் அமைப்பில் வந்து திருமணம் சார்ந்து சில பிரச்சனைகள், கணவர் சார்ந்த பிரச்சனைகள்லாம் இருக்கும். அதை வந்து சரி செய்யக்கூடிய அமைப்புகள் இருக்குது. அதே போல் பார்த்தீங்கன்னா அவருக்கு வந்து அவர் சொன்னார் வந்து மாமனார் மற்றும் மாமியார் அப்படி பார்க்கணும்னா 10 மற்றும் 3ஆம் இடங்கள பார்க்கணும். 10ஆம் அதிபதி வந்து பார்த்தீங்கன்னா இவருக்கு சூரியன் வந்து 8ஆம் இடத்துல வருது. அதே போல் 3ஆம் அதிபதி இதான குரு வந்து பாருங்க 8ஆம் இடத்துல இருக்கக்கூடிய அமைப்பு, 8ஆம் அதிபதி லக்னத்தில் இருக்கக்கூடிய அமைப்பு. இதுதான் வந்து அவருக்கு வீக்கான ஒரு அமைப்பு கொடுக்குது. அதே போல் இவரோட 7ஆம் அதிபதி 3ஆம் இடத்துல வரக்கூடிய அமைப்பு, கணவர் வந்து மாமனார் சார்ந்து வாழக்கூடிய அமைப்பு மற்றும் இவருடைய மாமனார் மற்றும் மாமியார் வந்து 8ஆம் இடம் சார்ந்து இருக்கக்கூடிய அமைப்பு வந்து இவருக்கு வந்து அவர்கள் சார்ந்த பலன்கள் வந்து நவாம்சத்தில் சிறப்பாக இல்லை அப்படிங்கிறது தெரியுது. இவர் ஆரோக்கியம் சரி விபத்து சார்ந்த கவனம்னா இவருக்கு தேவை இருக்குது அப்படிங்கிறத நவாம்சம் சுட்டி காட்டுகின்றது. அப்புறம் வேலை சார்ந்த அமைப்பை கேட்டிருந்தார். வேலை சார்ந்த அமைப்பு 6ஆம் இடம் காமிக்கிறது. 6ஆம் அதிபதி 8ஆம் இடத்துல வருதும். இவர் வந்து ஐடி போன்ற துறைகளில் வந்து சிறந்து விளங்குவார். அவர் எம்சிஏ படிச்சிருக்குன்னு சொன்னார். ஓகே, நவாம்சம் வந்து பேசிக் அஸ்பெக்ட்ஸாக மட்டும் எடுத்துக்கோங்க. அது ரொம்ப டீட்டெயிலாக நம்ம பார்க்க வேண்டியதில்லை. அவரோட ராசி கட்ட அமைப்பில் நம்ம வந்து எப்படிப்பட்ட ஒரு சினாரியோஸ் இருக்குது, அது வந்து நிவர்த்தி ஆகக்கூடிய அமைப்பு இருக்கா, அவரோட எதிர்பார்ப்புகள் பூர்த்தி ஆகுமா அப்படிங்கிறத நம்ம பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். இவர் பார்த்தீங்கன்னா லக்னத்திலே பார்த்தீங்கன்னா கேதுவும் 2ஆம் இடத்துல மாந்தியும் இருக்கக்கூடிய அமைப்பு. இதில் லக்னம் கேது ரெண்டுமே வந்து புஷ்கர நவாம்ச பாதம் பொருந்தியதாக இருக்கின்றது. அதே போல் இவருக்கு 5ஆம் இடத்துல சந்திரன், 6ஆம் இடத்துல குருவும் சனியும், இதில் குரு புஷ்கர நவாம்ச பாதம் பொருந்திருக்கின்றது. 7ஆம் இடம் ராகு, 8ஆம் இடம் செவ்வாய், 9ஆம் இடம் பார்த்தீங்கன்னா சூரியன் ஆட்சியாகவும் சுக்கிரன் புதனும் சேர்ந்திருக்கு. இதில் சுக்கிரன் வந்து புஷ்கர நவாம்ச பாதம் நட்சத்திர கால் பொருந்தி இருக்கின்றது. சரிங்க, ஒரு 4 நட்சத்திர கால் பொருந்திய அமைப்பு இவருக்கு சிறப்பான யோக பலன்களை கொடுக்குது. அதாவது 1, 6 மற்றும் 9ஆம் இடம் சார்ந்த அமைப்புகள். சரிங்க, இவருக்கு வந்து எப்படிப்பட்ட அமைப்புகள் வந்து இவர் ஏற்கனவே எம்சிஏ படிச்சிருக்காருன்னா கல்வி வந்து பார்த்தீங்கன்னா பொதுவாக ஐடி ரிலேட்டடு, அதிலே மாஸ்டர்ஸ் டிகிரி போகணும்னா அவங்களுடைய 8ஆம் இடம் எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கணும். கல்வினாலே 4 3 4 5 இந்த தொடர்புகள். அடுத்து மாஸ்டர்ஸ் போனால் 8, பிஹெச்டி மாதிரி போனால் 9 12 இதெல்லாம் பார்க்கணும். இவருக்கு வந்து 4ஆம் அதிபதி 6ல் வரக்கூடிய அமைப்பு, 3ஆம் அதிபதியான சனி இவருக்கு வந்து 6ல் 3 4 அதிபதி 6ல் இருக்காங்க. ஐந்தாம் அதிபதி வந்து 5 மற்றும் 8 பரிவர்த்தனை அமைப்பு இருக்குது பாருங்கள். மாஸ்டர் டிகிரி போகணுன்னாலே 5 8 8ஆம் இடம் வந்து எந்த அளவுக்கு சிறப்பாக இருக்குது அப்படின்னு. இதில் வந்து சந்திரன் செவ்வாயும் பரிவர்த்தனை இருக்கக்கூடிய அமைப்பு இவர் மாஸ்டர் டிகிரி அளவுக்கு படிக்கிறதுக்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுத்திருக்கின்றது. இவருக்கு என்ன ப்ராப்ளம்ஸ் இருக்குன்னா, இவருக்கு வந்து ஆரோக்கிய குறைபாடுன்னா பார்த்தீங்கன்னா ரத்த அழுத்தம் கொஞ்சம் இருக்கும். தாய் சார்ந்த நம்பிக்கை இவருக்கு ரொம்ப அதிகமாக இருக்கும். தாய் சார்ந்த உதவிகளும் நன்றாக இருக்கும். அதே போல் பார்த்தீங்கன்னா இவருக்கு வந்து செவ்வாய் கொஞ்சம் நீச்சமாக இருக்கிறதுனால கொஞ்சம் கால் சார்ந்த பிரச்சனைகள் இருக்கும். அதே போல் பார்த்தீங்கன்னா மூச்சு சம்மந்தப்பட்ட சளி தொடர்புகள் பிரச்சனைகள்லாம் இருக்கும். 8ஆம் இடம் நீச்சமாக இருக்கிறதுனால இப்போ கர்ப்பமாக இருக்காங்க, குழந்தை வாய்ப்பு வந்து சிறப்பாகவே இருக்கும். குழந்தை சார்ந்த யோகம் வந்து அவருக்கு ஒரு நல்ல அமோக பலன்களை தருவதற்கான சாத்தியக்கூறுகள் மிக மிக அருமையாக உள்ளன. சரிங்க, இவர் வந்து மாமனார் மாமியார் அந்த சம்மந்தப்பட்ட பிரச்சனை கேட்டிருந்தாங்க. அடுத்து இவர் வேலை அமைப்பை பற்றி கேட்டிருந்தாங்க. அது ரெண்டும் சரியாகுமா அப்படின்னு பார்க்கலாம். இவரோட ஆரோக்கியம் எப்படி இருக்கும்னா, இவருக்கு வந்து 8ஆம் அதிபதி வந்து அதான் 8 5 பரிவர்த்தனை இருக்கிறதுனால இவர் ஆரோக்கியம் நன்றாக இருப்பார். 9ஆம் இடம் ஆட்சியாக இருக்குது. 10ஆம் அதிபதி 9 நீண்ட ஆயுளோட வாழக்கூடியவர் தாங்க. இவர் வந்து 3ஆம் இடம் வந்து 3ஆம் அதிபதியான சனி 6ஆம் இடத்துல வரக்கூடிய அமைப்பு மற்றும் 10ஆம் அதிபதி 9ஆம் இடத்துல வரக்கூடிய அமைப்பு, 9ஆம் இடம் ஆட்சியாக இருக்கக்கூடிய அமைப்பும் இருக்குங்க. இவர் வந்து அதான் மாமனார் சம்மந்தப்பட்ட பிரச்சனை இருக்கிறத காமிக்குது. அதே போல் மாமியார் அமைப்பு வந்து 10ஆம் அதிபதி 9ஆம் இடத்தில் வந்தால் கூட புதன் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டிகிரி அமைப்பில் ஒரு 2 டிகிரி வந்து 2 டிகிரியாக தான் இருக்கார். அவர் 8 9க்கு ஒரு சந்தி விளிம்பு நிலையில தான் இருக்கார். அதன் காரணமாக வந்து மாமியார் சப்போர்ட்டும் அவ்வளோ சிறப்பாக இல்லை அப்படிங்கிறது தான் காமிக்குது இவருக்கு. மற்றபடி வந்து இதெல்லாம் வந்து ஒரு பேசிக் அஸ்பெக்ட்ஸ், இந்த கிரகத்தில் இருக்கக்கூடிய அமைப்பை காமிக்குது. நீங்கள் வந்து இதை வந்து எப்படி நிவர்த்தி செய்யலாம், சரி செய்யலாம் அப்படின்னா, நீங்கள் வேலைக்கு போகிற பட்சத்தில் உங்கள் குடும்ப உங்களோட ஆக்டிவிட்டிஸை வந்து நீங்கள் மேம்படுத்திக்கும் பட்சத்தில், உங்களுக்குள்ள உள்ள ஒரு புரிதல் உணர்வு அண்டர்ஸ்டாண்டிங் வந்து வளர்த்துக்கிற பட்சத்தில், உங்கள் கணவர் வந்து அதை புரிஞ்சுக்கிட்டு ரெண்டு பேருக்கும் இடையில ஒரு பரஸ்பரம் ஒரு நம்பிக்கை ஏற்படுத்தும் பட்சத்தில் இதெல்லாம் நிச்சயமாக சரி செய்ய முடியும். பரிகாரம் சார்ந்து சரி செய்ய முடியுமானா அதுவும் முடியும். அதுக்கு வந்து நீங்கள் வந்து சில தெய்வ வழிபாடு, கோயில் வேண்டுதல்கள், அது மாதிரி குலதெய்வ வழிபாடு, இது வந்து சில கோயிலில் வந்து பௌர்ணமி சம்மந்தப்பட்ட அமாவாசை சம்மந்தப்பட்ட கிரிவல அமைப்புகள்லாம் உங்களுக்கு நல்ல பலன்களை கொடுக்கும். நிச்சயமாக கோயில் சார்ந்த நடவடிக்கைகளையும் நீங்கள் சரி செய்ய முடியும். பொதுவாக 3 மற்றும் 10ஆம் இடம் சார்ந்து இருக்கிறதுனால நீங்கள் வந்து சனி பகவான் அதிகமாக வழிபடும் பட்சத்தில் பெருமாள் வழிபாடு வந்து உங்களுக்கு நல்ல பலன்களை கொடுக்கும். இப்போ வந்து இதன் அடிப்படையில் வந்து இவருக்கு மாமனார் மாமியார் சம்மந்தப்பட்ட பிரச்சனை இருக்குது, அதை வந்து சரி செய்யணும். கணவர் சார்ந்த அமைப்பு 7ஆம் இடத்துல ராகு, லக்னத்திலே கேதுவும் 7ஆம் இடத்துல ராகுவும் இருக்கக்கூடிய அமைப்பு. 7ஆம் அதிபதியும் நான் சொன்ன மாதிரி 7 வந்து 7ஆம் அதிபதியும் 10ஆம் அதிபதியுமான புதன் வந்து 9ஆம் இடத்துல இருந்தாலும் கூட அவர் கிட்டத்தட்ட 8ஆம் இடத்துல வர்றதுனால கணவரும் அதை புரிஞ்சுக்கணும். அதே போல் இவருக்கு ராகு வந்து 7ஆம் இடத்துல வரக்கூடிய அமைப்பினால இவருக்கு வந்து கணவர் வந்து மாமியார் மற்றும் மாமனார் சார்ந்தே இயம்புவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகமாக உள்ளன. அதை கணவரும் புரிந்து கொண்டு இது போன்று காணொலி பதிவை பார்க்கும் பட்சத்தில் கணவரும் இதையெல்லாம் புரிந்து கொண்டு நம்ம நம்பி வந்தவங்களுக்கு நம்ம வந்து எப்படி சரியாக இருக்கணும் அப்படின்னு புரியணும். குடும்பங்கிறது ஒரு கட்டமைப்பு, இதில் வந்து எல்லாரோட பரஸ்பர நம்பிக்கையும் முக்கியம் அப்படிங்கிறதையும் தெரிஞ்சு செயல்பட வேண்டும். ஓகேங்க. இவருக்கு வேலை அமைப்பு வந்து பார்த்தீங்கன்னா இவருக்கு ஆறாம் அதிபதி வேலையை குறிக்குது. ஆறாம் இடத்துல குருவும் சனியும் இருக்கக்கூடிய அமைப்பு. ஆறாம் அதிபதியான சுக்கிரன் வந்து இவருக்கு வந்து ஒன்பதாம் இடத்துல இருக்காரு. அதே போல் இவரோட 11ஆம் அதிபதியும் ஒன்பதாம் இடத்துல இருக்கிறதுனால இவருக்கு வந்து நிச்சயமாக வந்து வேலை அமைப்பு சிறப்பாக இருக்கின்றதுங்க. அதே போல் இவரோட லக்னாதிபதியும் ஆறாம் இடத்துல இருக்கார். அதனால தான் இவருக்கு வேலை சம்மந்தப்பட்ட எதிர்பார்ப்புகள், கவலைகள் வந்து எப்பவுமே அதிகமாக இருக்குது. இப்போ வந்து அவர் வந்து ஒரு கர்ப்பமான இருக்கக்கூடிய காலகட்டத்தில் அந்த வேலை சம்மந்தப்பட்ட ஒரு எண்ணங்களை வந்து கொஞ்சம் வந்து கலைந்து விட்டு இவர் உடல் ஆரோக்கியத்தில் மேம்படுத்தணும். குழந்தை சார்ந்த பராமரிப்பில் கொஞ்சம் காலம் டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு பிறகு வந்து இவர் வந்து வேலை சம்மந்தப்பட்ட ஒரு நாட்டத்தில் ஈடுபட்டால் நிச்சயமாக அவருக்கு வந்து தசாபதி அமைப்பில் எந்த அளவுக்கு சப்போர்ட் பண்ணுதுன்னு பார்த்து நிச்சயமாக அதை தெரிவிக்கலாம். இப்போ உள்ள காலகட்டத்தில் அவர் உடல் ஆரோக்கியம் மற்றும் குழந்தை பிறப்பு சார்ந்து அவர் வந்து சரியாக செயல்பட வேண்டிய கால சூழ்நிலையில் உள்ளார். இது இவரோட லக்னாதிபதி ஆறாம் இடத்துல இருக்கனால நீங்கள் புரிஞ்சுக்கணும். அவங்க வந்து எப்பவுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வேலை இருந்துகிட்டே இருக்கணும். எப்பவுமே வந்து ஒரு உணவுகளை மற்றும் பிரச்சனைகளை கையாளக்கூடிய தன்மை பொருந்தியவர்களாக தன்னை மேம்படுத்திக் கொள்ள வேண்டும் அப்படிங்கிறதுக்காக தான் இவருடைய லக்னாதிபதி வந்து ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய அமைப்பு. அதே போல் இவரோட ரெண்டாம் அதிபதியும் ஆறாம் இடத்துல இருக்குது. ரெண்டாம் இடத்துல மாந்தி இருக்கக்கூடிய அமைப்பு. குடும்பம் சார்ந்து இது போன்ற பிரச்சனைகளை வந்து அவர் அதிகமாக எதிர்கொள்ள ஒரு சூழல் உள்ளது. அதையெல்லாம் தசாபதி அடிப்படையிலும் இவர்களுடைய இருக்கக்கூடிய ஒரு சரியான கவுன்சிலிங் அடிப்படையிலும் இதெல்லாம் சரி செய்து கொள்ள முடியும். அதேபோல் தன்னை மேம்படுத்திக் கொள்ளும் பட்சத்தில் எது வேணாலும் வாழ்க்கையில் சாத்தியம் உண்டு. இப்போ வந்து இவருக்கு வந்து கிரக அமைப்பு, தசாபதி அமைப்புகள் இதற்கு வந்து வலு கூட்டுவதாக இருக்கின்றன. இவருக்கு வந்து சுக்கிரன் திசை போயிட்டு இருக்குங்க. சுக்கிரன் திசை ஆல்மோஸ்ட் முடிய போகுது. இந்த மே மாதத்தோட முடிய போகுது. சுக்கிரன் கேது போயிட்டு இருக்கு நடப்பில். கேது லக்னத்தில் இருக்கிறதும் மற்றும் சுக்கிரன் வந்து ஒன்பதாம் இடத்துல இருக்கக்கூடிய அமைப்பு. இவருக்கு அடுத்ததாக சூரிய திசை போகுது. சூரியன் வந்து ஒன்பதாம் இடத்துல இருக்கிறதுனால சூரியன் வந்து இவருக்கு வந்து ஆட்சியாகவும் இருக்கிறதுனால நிச்சயமாக இவருக்கு வந்து நல்ல அமோக பலன்கள் இருக்குங்க. வேலை அமைப்பு வந்து சிறப்பாக இருக்கும். இவர் எம்சிஏ படிச்சிருக்காருங்க. அதிலே வந்து ரிசர்ச் ஓரியன்டாக ஏதாவது ஒர்க் இருக்கும். வெளிநாடு தொடர்புடைய ஒர்க் பாசிபிலிட்டிஸ் நிறையா இருக்கும். ஒன்பதாம் இடம்னாலே டீச்சிங். அதில் எம்சிஏ முடிச்சிருக்காங்க. அதுலேயே வந்து காலேஜில் வந்து பேராசிரியராக, ப்ரொஃபஸர், அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர் அது மாதிரி போன்ற அமைப்புகளில் செயல்பட முடியும். இல்லை அகாடமி மாதிரி ஸ்டார்ட் பண்ணி செயல்பட முடியும். ஒன்பதாம் அதிபதி ஆட்சியாக இருக்கிறதுனால இவரே வந்து ஒரு டியூஷன் சென்டர், அகாடமி மாதிரி அமைச்சு இவரால் செயல்படக்கூடிய எபிலிட்டி இவருக்கு இருக்குது. வெளிநாடு, வெளிமாநில தொடர்பு, இல்லைன்னா ஒரு டிராவல்ஸ் மாதிரி சொந்தமாக பிஸ்னஸ் பண்ணாலும் இவரால் சாதிக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. இல்லை சுக்கிரன் வந்து ஒன்பதாம் இடத்துல, சுக்கிரன் திசை முடிஞ்சால் கூட சுக்கிரன் சுபத்துவமாக இருக்கிறதுனால ஒன்பதாம் இடம் சார்ந்து இவரால் சிறப்பாக செயல்பட முடியும். டிராவல்ஸ் சம்மந்தப்பட்ட அமைப்புகளில் வந்து இவரால் சிறப்பாக செயல்பட முடியும். அதே போல் பார்த்தீங்கன்னா இவர் வந்து ஆன்மீக சம்மந்தப்பட்ட தொடர்புகளாக இருக்கட்டும், விளையாட்டு சம்மந்தப்பட்ட தியானம், யோகா இது போன்ற அமைப்புகள் எல்லாம் ஈடுபடும் பட்சத்தில் இவருக்கு வந்து நல்ல ஒரு முன்னேற்றமான அமைப்புகள் கிடைப்பதற்கு வாய்ப்புகள் உள்ளன. அதே போல் ஒன்பதாம் இடம் வந்து ஆட்சியாக இருக்கிறதுனால இவரோட தந்தை அல்லது பூர்வீக சொத்துக்கள் வந்து இவருக்கு கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் உள்ளன. அதே ஒன்பதாம் இடத்துல பாருங்கள், புதனும் இருக்குது, சுக்கிரனும் இருக்குது. சுக்கிரன் வந்து இவருக்கு ஆறாம் அதிபதியாகவும் இருக்கார் மற்றும் 10ஆம் அதிபதியும் அங்கே இருக்கார், ஏழாம் அதிபதியும் இருக்கிறதுனால சொத்துக்கள் இருக்கக்கூடிய சொத்துக்களை மட்டும் பார்க்காம நீங்கள் வந்து அடுத்த வேலை சார்ந்த முன்னேற்றமான பலன்களை வந்து நீங்கள் எதிர்கொள்ள வேணும். ஏன்னா பொதுவாக அந்த ஒன்பதாம் இடத்துல ஆட்சியாக இருக்கும் பட்சத்தில் இருக்கிறதுல ஒரு திருப்திப்படக்கூடிய சூழல் இருக்கும். நிறைய சொத்துக்கள் இருக்கும், தேவையான அளவுக்கு தந்தை சார்ந்த சொத்துக்கள் எல்லாம் இருக்கும், இல்லை பூர்வ சொத்துக்கள் உங்களுக்கு கிடைச்சிருக்கும். வரதட்சணையாக கூட சில சொத்துக்கள் இருக்கக்கூடிய ஒரு கண்டென்ட் ஒரு மைண்ட் செட் இருக்கும். அது உங்களோட தேவை பொறுத்து இருந்தாலும் வந்து நீங்கள் எவ்வளோ சொத்துக்கள் இருந்தாலும் ஒன்று சொல்கிறாங்க, வாழ்க்கைங்கிறது வந்து ஒரு பயணம், அது வந்து போய்கிட்டே இருக்கும். அதனால் சொத்துக்கள் நம்மளை தேடி எப்போவுமே வந்துகிட்டு இருக்காது. நம்மளுடைய குணநலங்களும் நம்மளுடைய ஆரோக்கியமும் நம்ம வாழ்க்கையை எப்படி சமாளிக்கிறோம் அப்படிங்கிற தன்மையை பொறுத்து தான் நம்ம வாழ்க்கையை முன்னேற்றமான பலன்களை நோக்கி நம்மளுக்கு நகர்த்தி கொண்டு செல்லும். அதன் காரணமாக நம்ம வாழ்க்கையில் பணம் காசை தாண்டியும் நம்ம வந்து வாழ்க்கையில் ஓடிக்கிட்டே இருக்கணுங்க. ஓடிக்கிட்டே இருக்கணும்னா எப்போவுமே ஓடிக்கிட்டே இருக்கணும். கரெக்டான பாதையில் ஓடுறோமா, அதே நேரம் சில நேரங்களில் நம்மளை ஆசுவாசப்படுத்திக்கிட்டு, உற்சாகப்படுத்திக்கிட்டு, அமைதியாக கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணி ரெஸ்ட் எடுத்துக்கிட்டு, சரியான திசையில் போகிற மாதிரி மட்டும் பார்த்துக்கிட்டு கொஞ்சம் ஸ்லோவாக நீங்கள் போயிட்டே இருக்கலாம். நீங்கள் வாழ்க்கையில் வந்து நீங்கள் ஓடுறதை ஸ்டாப் பண்ணிட்டீங்கன்னு வைங்களேன், உங்களுக்கு வாழ்க்கையில் ஒரு வெறுமை வந்துடும். அதுக்கு மேலே வந்து ஒரு கண்டென்ட்மெண்ட் வந்துச்சுன்னா அது அடுத்த விஷயம். ஏன்னா இப்போ உள்ள காலகட்டம் இளைஞர்களாக இருக்கும் பட்சத்தில் ஒரு 70 வயசுக்கு மேலே வந்து அந்த ஓடுறதை ஸ்டாப் பண்ணிவிட்டு நம்ம இருக்கிற ஒரு நிலையிலே வந்து திருப்தி அடைஞ்சிக்கிட்டு நம்ம இறைவன் கொடுத்த வழி அப்படிங்கிற ஆன்மம், ஒரு முன்னேற்றம், ஒரு மோட்சம், முக்தி, தியானம், இறைநிலை அப்படிங்கிற மாதிரி தன்னை உணர்ந்து இறைநிலை அடைவதற்கு நீங்கள் முயற்சி செய்யலாம். ஆனால் இப்போ உள்ள காலகட்டத்தில் அந்த பொதுவாக சொல்கிறது 9ஆம் இடத்துல வந்து சில கிரகங்கள் ஆட்சியாக இருக்கிறதுனால நல்ல சொத்துக்கள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். அதை வந்து அதுவே போதும் அப்படிங்கிற மனநிலை கொடுத்துருவோம். அதுக்காக சொல்ல வந்தேன். பட் 10ஆம் இடமும் 9ஆம் இடத்த அதிபதியுமான புதன் வந்து 9ஆம் இடம் சார்ந்து வருவதனால் நிச்சயமாக இவருக்கு அரசு சார்ந்த முயற்சிகள் வந்து நல்ல பலன்களை கை கொடுக்கும். அரசு சார்ந்த முயற்சித்தால் மத்திய அரசு சார்ந்த பணிகளில் இவர் வந்து இப்போ வந்து இந்த காலகட்டம் கொஞ்சம் கர்ப்பம் ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த காலகட்டத்தில் வந்து அதிகமாக இவரால் ஓடி ஆடி வேலை செய்ய முடியாது. ஆனால் வந்து ஒரு எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணுறது, ஒரு யூபிஎஸ்சி எக்ஸாம் மாதிரி வந்து இப்போயே அப்ளை பண்ணிட்டு அதுக்கு ட்ரை பண்ணால் நிச்சயமாக இவருக்கு அரசு வேலை, மத்திய அரசு வேலை, மாநில அரசு வேலை ரெண்டுக்குமான சாத்தியக்கூறுகள் மிக மிக அருமையாக இருக்குது. அதே போல் இவருக்கு வந்து பார்த்திங்கன்னா இவருடைய 12ஆம் அதிபதியான இவர் வந்து வேறு மாநிலம் சார்ந்து இயங்க முடியாது. ஆனால் தமிழ்நாடு இருக்கக்கூடிய இடத்திலே வந்து சிறப்பாக இயங்குவதற்கான சாத்தியக்கூறுகள் நன்றாக உள்ளன. நிச்சயமாக இவர் வந்து நல்ல அமோக பலன்களை பெற்ற கிரக நிலையை பெற்றிருக்கின்றார். இவர் வாழ்க்கை வந்து சிறப்பாக இருக்கும். நீண்ட ஆயுள் பெற்றிருக்கின்றார். நல்ல குடும்ப அமைப்பும் இருக்குது. இந்த ஒரு ப்ராப்பரான ஒரு அண்டர்ஸ்டாண்டிங், புரிதல் வேணும். நிச்சயமாக இவரோட ஜாதகத்தில் அது நன்றாகவே எடுத்துக்காட்டுது. இவருடைய கணவர், மாமனார், மாமியார் சார்ந்த பிரச்சனை அமைப்புகள் உள்ளன அப்படிங்கிறதையும் காட்டுது. அதே போல் ஒரு திருமணம் சார்ந்த அமைப்புலையும் சில சிக்கல்கள், பிரச்சனைகள் உள்ளன அப்படிங்கிறது தெளிவாகின்றது. அதை புரிந்து கொண்டு இவர் குடும்பத்தில் உள்ள உறவுகளை வந்து இவரும் சரியாக அதுக்கு ஒத்துழைப்பு கொடுக்கும் பட்சத்தில், அவங்களும் அதை புரிஞ்சுக்கிட்டு செயல்படும் பட்சத்தில் இவர்களுடைய வாழ்க்கை சிறப்பாக, மகிழ்ச்சிகரமாக, எல்லா வளமும் புகழும் பெற்று எல்லா செல்வத்துடன் நீண்ட ஆயுளுடன் வாழக்கூடிய ஜாதகர் தான். இதுதான் இவருடைய ஜாதகம் தொடர்பாக நான் கொடுக்கக்கூடிய விளக்கம். மீண்டும் இதுபோன்று மற்றும் ஒரு ஜாதகம் சார்ந்த விளக்கத்தில் உங்களை சந்திக்கின்றேன். புவியுள்ள காலமெல்லாம் புகழோடு வாழ்ந்திடுவீர். வையகம் போற்ற வாழ்க வளமுடன்.